அனைவருக்கும் வணக்கம். AC MATHS. ஒரு குளத்தின் நீளம், அகலம், ஆழம் கொடுத்துட்டாங்க. 20.5 மீட்டர், 16 மீட்டர், 8 மீட்டர் எனில் அக்குளத்தினுடைய தண்ணி இருக்கக்கூடிய லிட்டரில் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. எவ்வளோ குளம் தண்ணி இருக்கணும். இதுதான் குளம். அந்த குளத்தினுடைய நீளம் எடுத்து எழுதுகிறோம் பாருங்கள். நீளம் வந்து எல் ஈக்குவல் டு எவ்வளோ? 20.5 மீட்டர். அகலம் வந்து 16 மீட்டரு. ஆழம்னா உயரம் 8 மீட்டர். நீளம் எடுத்து எழுதுகிறோம், அகலம் பி எடுத்து எழுதிடும், ஹெச் தான் ஆழம் எடுத்து எழுதிடும். இப்போ இதனுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும்னா கனச்செவ்வகத்தின் கன அளவு தான் குளத்தினுடைய கொள்ளளவு. அப்போ L equal to B equal to H equal to எடுத்து எழுதிடும். அப்போ வால்யூம் ஆஃப் the bond, அந்த குளத்தினுடைய கன அளவு வந்து செவ்வகத்தின் கன அளவு எல்பிஹெச். எல்லுக்கு 20.5 பெருக்கல் பிக்கு வந்து 16 பெருக்கல் ஹெச்சுக்கு வந்து 8 போகிறோம். 20.5ஐயும் பெருக்கல் 16ஐயும் பெருக்கிறோம் பாருங்கள். இப்போ 6 5 30க்கு 0, மீதி 3 அங்கே எடுத்து எழுதிடும். 6 கூட பூஜ்ஜியத்தை பெருக்குனா பூஜ்ஜியமும் 3 கூட்டினா 3 வந்துடும். 6 2 12 வந்துடும். இப்போது ஒன்றால் பெருக்குனா அதே தான் 20 5 அப்படியே எடுத்து எழுதிடும். இப்போ கூட்டுங்க 0 3 5 8 2 3. அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடுறோம். அப்போ 328 பெருக்கல் சிவப்பு கலர் 8ஆல் பெருக்கணும். இப்போது 328 8ஐயும் பெருக்குங்க. 8 8 8 64க்கு 4, மீதி 6 வரும். 8 2 16, 16 ஒரு 6, 22 2, மீதி 2. 3 8 24, 24 ஒரு 2 26. அப்போது 2624 மீட்டர் கியூப் வருது. இப்போது குளத்தினுடைய கன அளவு தண்ணி லிட்டரில் சொல்லணும். அப்போது 2624 இருக்குது. அப்போது 1 மீட்டர் கியூப் வந்து எவ்வளோ அப்படின்னா 1000 லிட்டர்னு அர்த்தம். 1 மீட்டர் கியூப். அப்போ நமக்கு 2624 மீட்டர் கியூப் வருது. 1000த்தில் பெருக்கிறோம். அப்போது 26,24,000 லிட்டர் தண்ணின்னு அர்த்தம். அதில் அந்த குளத்தில் உள்ள தண்ணியின் அளவு வந்து 26,24,000 லிட்டர். அப்படி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.